ஆன்மீக வணக்கம் நண்பர்களே. வெற்றிலையில் ஐந்து தெய்வங்கள் குடியிருக்கிறார்கள். அதாவது நுனியில் மூதேவியும், காம்பில் மகாலட்சுமியும், நடுநரம்பில் பிரம்மதேவரும், முன்பக்கத்தில் சிவபெருமானும், பின்பக்கத்தில் சக்தி தேவியும் குடியிருப்பதாக ஐதீகம். அதனால் தான் வெற்றிலையை வாடவிடக்கூடாது என்றும் கூறுகின்றோம். இந்த வெற்றிலை இல்லாத சுப நிகழ்ச்சிகளே இல்லை என்று தான் சொல்ல முடியும். தெய்வத்தை வழிபடுவதாக இருந்தாலும் சரி, சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுவதாக இருந்தாலும் சரி, அதில் கண்டிப்பான முறையில் வெற்றிலை பாக்கு என்பது இருக்கத்தான் செய்யும். அவ்வளவு மகத்துவம் மிகுந்த இந்த வெற்றிலையை வைத்து நாம் எந்த முறையில் வழிபட்டால் நினைத்த காரியம் நடைபெறும் என்றுதான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகின்றோம். ஒவ்வொரு ராசிகளுக்கும் உகந்த தெய்வம் இருக்கும். அந்த தெய்வத்திற்கு ஏற்றாற் போலத்தான் இந்த பரிகாரத்தை நாம் செய்ய வேண்டும். மேலும் வெற்றிலையுடன் எந்த பொருளை வைத்து எந்த கிழமையில் தெய்வத்தை வழிபட்டால் நினைத்த காரியம் நடக்கும் என்று பார்க்கலாம். மேச ராசிக்காரர்கள் செவ்வாய் என்று இரண்டு வெற்றிலையுடன் ஒரு மாம்பழத்தை வைத்து முருகப்பெருமானை நினைத்து வழிபட வேண்டும். பிறகு அந்த வெற்றிலையை மாம்பழத்தையும் சாப்பிட வேண்டும். எந்த காரியத்தை நினைத்து இந்த வழிபாட்டை செய்கிறோமோ அந்த காரியம் இனிதே நடைபெறும். இதேபோல் ரிஷப ராசிக்காரர்கள் செவ்வாய் என்று இரண்டு வெற்றிலையுடன் இரண்டு மிளகை ராகு பகவானுக்கு ராகு காலத்தில் வைத்து வழிபட்டு உண்டு வர அவர்கள் நினைத்தது நிச்சயம் நடைபெறும். மிதுன ராசிக்காரர்கள் இரண்டு வெற்றிலையுடன் இரண்டு வாழைப்பழத்தை புதன்கிழமை அன்று மகாவிஷ்ணுவிற்கு வைத்து வழிபட்டு உண்டு வர அவர்கள் நினைத்தது நிச்சயம் நடைபெறும். மேலும் குழந்தைகள் கல்வியில் சிறந்து விளங்குவார்கள். அடுத்ததாக கடக ராசிக்காரர்கள் இரண்டு வெற்றிலையுடன் மாதுளம்பழத்தை இரண்டாக பிளந்து வைத்து வெள்ளிக்கிழமையில் காளியம்மன் கோவிலுக்கு சென்று காளியம்மனுக்கு வைத்து வழிபட்டு அதை உண்டு வர அவர்கள் நினைத்தது நடைபெறும். அல்லது ஏதாவது ஒரு அம்மன் கோவிலுக்கு சென்றும் இந்த வழிபாட்டை செய்யலாம். சிம்ம ராசிக்காரர்கள் இரண்டு வெற்றிலையுடன் இரண்டு வாழைப்பழத்தை வியாழக்கிழமை அன்று தட்சிணாமூர்த்தியை வைத்து வழிபட்டு வர அவர்கள் நினைத்ததும் நடைபெறும். கன்னி ராசிக்காரர்கள் இரண்டு வெற்றிலையுடன் இரண்டு மிளகை அவர்களுடைய இஷ்ட தெய்வத்திற்கு வியாழக்கிழமை அன்று வைத்து வழிபட்டு வர அவர்கள் நினைத்தது நடைபெறும். துலாம் ராசிக்காரர்கள் இரண்டு வெற்றிலையுடன் இரண்டு கிராம்பை வெள்ளிக்கிழமை அன்று மகாலட்சுமி தாயாருக்கு வைத்து வழிபட்டு உண்டு வர அவர்கள் நினைத்தது நடைபெறும். விருச்சிக ராசிக்காரர்கள் இரண்டு வெற்றிலையுடன் இரண்டு பேரீச்சம்பழத்தை செவ்வாய்க்கிழமை அன்று முருகப்பெருமானுக்கு வைத்து வழிபட்டு உண்டு வர வேண்டும். மேலும் தனுசு ராசிக்காரர்கள் இரண்டு வெற்றிலையுடன் சிறிது கற்கண்டு வைத்து வியாழக்கிழமை அன்று தட்சிணாமூர்த்தியை வைத்து வழிபட்டு வர அவர்கள் வாழ்விலும் நினைத்தது நடைபெறும். அடுத்ததாக மகர ராசிக்காரர்கள் இரண்டு வெற்றிலையுடன் வெல்லத்தை சனிக்கிழமை அன்று காளியம்மன் கோவிலில் வைத்து வழிபட்டு உண்டு வர வேண்டும். கும்ப ராசிக்காரர்கள் இரண்டு வெற்றிலையில் சுத்தமான நெய்யை தடவி சனிக்கிழமை அன்று அருகில் உள்ள அம்மன் கோவிலில் வைத்து வழிபட்டு உண்டு வர வேண்டும். அடுத்தது மீன ராசிக்காரர்கள் இரண்டு வெற்றிலையில் சர்க்கரையை வைத்து ஞாயிற்றுக்கிழமை அன்று சிவபெருமானை நினைத்து வழிபட்டு வர அவர்கள் நினைத்தது நடைபெறும். ஒவ்வொரு ராசிக்காரர்களும் வெற்றிலையை இந்த முறையில் வைத்து பரிகாரம் செய்தால் அவர்கள் நினைத்தது எளிதில் நடைபெறும். நம்பிக்கையுடன் செய்து பலனடையுங்கள். நண்பர்களே, இது போன்ற ஆன்மீக தகவல்கள் மற்றும் தாந்திரிக பரிகாரங்களை தெரிந்து கொள்ள எங்களுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.